Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சூப்பராக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக விஷயம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய மிகவும் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து நாளை நாள் ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 10ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பிரதோஷமானது வருது. பிரதோஷம் வருதா? அப்போ நாளை சனி பிரதோஷமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், நாளைக்கு சனி பிரதோஷம்தான். இப்போதானே சனி பிரதோஷம் வந்தது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ வந்து சனி பிரதோஷம் சித்திரை மாதத்தில் வந்த சனி பிரதோஷம். இப்போ வர இருக்கக்கூடிய நாளை சனி பிரதோஷம் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம். ஸோ சித்திரை மாதத்தில் சூரியன் மேசராசியில் இருக்கும்போது சனி பிரதோஷம் வந்தது. இப்போ ரிஷபராசியில் இருக்கும்போது சனி பிரதோஷம் நாளை நாள் வர இருக்கு. மற்ற பிரதோஷங்கள் வருவதை காட்டிலும் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துக்கு தான் அதிக சிறப்பு இருக்குது என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். இப்பேற்பட்ட நாளைய இந்த சனி பிரதோஷத்தில் சிவபெருமான எந்தெந்த மலரால் எப்படி வழிபட்டால் சிவனருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சனி பிரதோஷத்தை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் நம்ம சேனலில் போட்டுட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அதெல்லாம் இந்த உங்களுக்கு சனி பிரதோஷத்துக்கு வழிபாடு செய்கிறதுக்கு ரொம்ப உதவிகளாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவையும் ஃபுல்லாக பாருங்கள். இதில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, சிவபெருமான நாளைய சனி பிரதோஷத்தில் எந்த மலரால் எப்படி வழிபட்டால் சிவனருள் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். சிவனருள் பெறுவதற்கு இந்த மலர்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், மற்ற பிரதோஷத்தை விட சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் 1000 மடங்கு சிறப்பு. ஏன்னா சனி பிரதோஷத்தில் தான் சிவபெருமான் உலக மக்கள் நம்மளை காப்பாற்றுவதற்கு ஆழக்கால விஷத்தை உண்டு மயக்க நிலையில் இருப்பார். அதனால் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில் சிவனாரை வழிபாடு செய்கிறது அவ்வளோ ஒரு புண்ணியமான விஷயம். ஆக்சுவலி மற்ற பிரதோஷத்தில் தேவர்களும் முக்கியமாக அந்த ரிஷிகள் அவங்க எல்லாமே வந்து சூட்சமமாக வருவது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் கோவிலுக்கு வந்து அவங்கள வழிபாடு செய்வாங்க. யாரை? சிவனையும் நந்தியும் பார்வதியும். அப்படி வழிபாடு செய்கிறது வந்து சனி பிரதோஷத்தில் நிறையவே வந்து செய்வாங்க. தேவர்கள், ரிஷிகள், அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே சூட்சமமாக வந்து கோவிலில் வந்து இவங்கள தரிசனம் பண்ணுவாங்க. அதனால் நாமளும் கோவிலுக்கு போய் சிவனை தரிசனம் பண்ணால் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே வரும். ஸோ அதனால் நம்பிக்கையோட சிவபெருமான இந்த மலரால் இப்படி வழிபாடு செய்து சிவன் அருளை பெற்றுக்கோங்க. வாங்க, என்ன மலர்கள் எப்படி யூஸ் பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ஒருவர் வாழும்போது, அதாவது நம்ம வாழும்போது அனைத்து துன்பங்கள்லேருந்து விடுபடவும் மரணத்திற்கு பிறகு முக்தி அல்லது மோட்சத்தை பெறுவதற்கு நம்மளுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு முறையாவது நாளை சனி பிரதோஷத்தில் சிவபூஜை செய்தாலே போதும், எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும். இது சாஸ்திரங்களிலே சொல்லப்படுது. சிவபெருமான் மற்ற நாட்களில் வணங்குவதை விட அவருக்கு மிகவும் உகந்த சனி பிரதோஷத்தில் அன்னைக்கு வழிபாடு செய்கிறது பல மடங்கு அதிகமான பலனை தரும். ஆக்சுவலி இந்த நாளில் முழு மனதோடு சிவனை வழிபட்டால் அவருக்குரிய குணங்களான தைரியம், மங்களம், ஆனந்தம் போன்ற குணங்கள் நமக்கு ஏற்படும். இது வந்து ஒரு நம்பிக்கையுடைய அடிப்படையில் சொல்லப்படுது. ஸோ சிவனாருக்குரிய 5 எழுத்து மந்திரத்தை சொல்லி வீட்டிலேயே சிவபூஜை செய்வது கூட நாளை நாள் சிறப்பானது. வீட்டில் செய்ய முடியாதவங்க கோவிலில் நடைபெறக்கூடிய சிவபூஜையில் கலந்து கொள்ளலாம். அப்படி சிவனை வழிபாடு செய்யும்போது நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு பலனை வந்து தரக்கூடியதாக இருக்கும். மகா சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு எந்தெந்த மலர்களால் அர்ச்சனை செய்தால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஸோ என்னங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சிவபெருமானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து ஒரு விஷயத்தில் வந்து சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் அலங்கார பிரியர் என்று சொல்லுவாங்க. சிவபெருமான அலங்கார பிரியர் மட்டும் இல்லை, அபிஷேக பிரியர் என்று கூட சொல்வாங்க. சிவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்னி சொரூபமானவர் என்பதால் அவருடைய மனதை குளிர செய்வதற்காக நாம் அவருக்கு பலவிதமான அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்யணும். ஆழகால விஷத்தை உண்டதால் சிவனின் உடல் எப்போதும் உஷ்ணமாகவே இருப்பதால் அவரை குளிர்வித்து பலவிதமான வரங்களை பெறுவதற்கு அபிஷேகம் செய்வது நாளை நாள் நல்லது. பார்வதி தேவியும் தேவர்களும் சிவனை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்ற ராத்திரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவராத்திரி. அப்புறம் சிவனுடைய இதை வந்து காப்பாற்றுவதற்கு பார்வதி அவருடைய தொண்டை பிடித்தது பிரதோஷம். அதனால் சிவராத்திரி பிரதோஷம் இது ரெண்டுமே சிவபூஜை செய்வது ரொம்ப நல்லது. மற்ற நாட்களில் பூஜை செய்ய விட பல மடங்கு உயர்ந்த பலனை தரக்கூடிய நாட்கள் இந்த 2 நாட்கள். அதில் நாளை நாள் சனி பிரதோஷமாக வந்திருக்கு.
சனி பிரதோஷமானது மக்கள் நம்ம அனைவரும் கொண்டாட வேண்டிய ஒரு நாள். சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு என்ன செய்யலாங்கிறத தெரிஞ்சுக்கணும், எந்த முறையில் பூஜை செய்யணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய இந்து மதத்தில் இந்த சிவராத்திரி எப்படி பயங்கரமாக சிறப்பாக கொண்டாடப்படுதோ, சனி பிரதோஷமும் இந்த மாதிரி மிக முக்கியமான வழிபாட்டு முறையாக கொண்டாடப்படுது. நாளை நாளில் சிவபெருமான் பார்வதியை மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோணாமல் நாம் வழிபாடு செய்யணும். அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவரை வழிபாடு செய்யும்போது அவருக்கு உகந்த சில பூக்களை வந்து கொண்டு அர்ச்சனை பண்ணணும். அப்படி பண்ணால் நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதோடு 30 முக்கோடி தேவர்களுடைய ஆசையும் கிடைக்கும். ஏன்னா அத்தனை தேவர்களும் நாளை நாள் அந்த இடத்துக்கு வருவாங்க. இது சிவ புராணத்தின்படி சொல்லப்பட்டிருக்கு. சரி வாங்க, அப்படி என்ன மலர்கள் பயன்படுத்தணும், அதை பயன்படுத்துறதுனால என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாளை நாள் சிவபெருமானுக்கு நம்ம அர்ச்சனை பண்ண வேண்டிய பூ என்ன பூன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா எருக்கம் பூவானது சொல்லப்பட்டிருக்கு. சிவபுராணத்தின்படி சிவப்பு அல்லது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய எருக்கம்பூ கொண்டு நாளைய மகா சனி பிரதோஷ நாளில் சிவனுக்கு அர்ச்சனை செய்தால் நம்மளுடைய லைஃப்பில் மோட்சத்தை அடைய முடியும். மோட்சம் அடையணும், அதுவும் நல்லபடியாக சிவனுக்கு தகுந்த மாதிரி அவருடைய இதுலேயே வந்து மோட்சம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எருக்கம்பூவை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. அதை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மோட்சத்தை அடைய முடியும். அப்புறம் ரெண்டாவது, சிவபெருமானுக்கு மல்லிகை மலர் வந்து சாத்தலாம். ஆக்சுவலி நீண்ட நாட்களாக சொந்தமாக தனக்குன்னு ஒரு வாகனம் வாங்க வேண்டும் என நினைத்து அது முடியாமல் ஏதோ ஒரு காரணத்தால் தள்ளி போய்கொண்டே இருக்குல்ல, அப்படி போய்கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு மாற நாளைய இந்த மகா சனி பிரதோஷத்தன்று சிவனுக்கு மல்லிகை பூவால் அர்ச்சனை பண்ணி பாருங்க. இப்படி வழிபாடு செய்யக்கூடிய உங்களுடைய கனவு விரைவில் வந்து உங்கள் மனம் மகிழும்படி சொந்த வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது அமையும். ஸோ அதனால் சொந்த வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நாளை நாள் மல்லிகை மலர் கொண்டு சிவனை அர்ச்சனை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட்டு சங்குப்பூ. ஆக்சுவலி சங்குப்பூ கொண்டு மகா சனி பிரதோஷத்தன்று சிவபெருமான பூஜை செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் சிவனுடைய அருளோடு மகாவிஷ்ணுவின் அருளையும் பெற முடியும். சிவனும் விஷ்ணுவும் ஒன்று, இது அறியாதவங்க வாயில மண் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பூவே சான்று. இந்த பூவை கொண்டு அர்ச்சனை பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுடைய அருளால் மகாவிஷ்ணுவுடைய அருளும் பெற முடியும். அப்புறம் என்ன நாளை நாள் இன்னொன்று பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்னி மலரானது சொல்லப்படுது. ஆக்சுவலி வன்னி மலர் வந்து சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு மலர். மகா சனி பிரதோஷன்று சிவபெருமான வன்னி மலர்கள் கொண்டு பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. இதனால் சிவபெருமானுடைய முழு ஆசிகளும் சனி பகவானுடைய ஆசிகளும் கிடைக்கும். ஏன்னா சனி பிரதோஷத்தில் நாளை நாள் நாம் வன்னி மலரை பயன்படுத்தும் போது சனி பகவானுக்கு உகந்த இந்த மலர்களால் சிவபெருமானுடைய மனது குளிரும் போது அதனால் சனி பகவானுடைய ப்ராப்ளமும் நமக்கு குறையணும் அப்படிங்கிற மாதிரி சிவபெருமானே சனிக்கிட்ட சொல்லுவார்.
அதனால தான் சனி பகவானுடைய ஆசிகளும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மலர்கள் நாளை நாள் பயன்படுத்தினா இந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நான் சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயன்பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இதை பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும். நாளை நாள் இந்த சனி பிரதோஷத்தில் சிவனை என்ன வந்து பூவால் அபிஷேகம் பண்ணால் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இந்த வீடியோ மூலிமா பார்க்கும்போது கிடைக்கும். ஸோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.